நான் வேளாண்மை செய்தலை, ஆடு மாடு வளர்த்தலை, பட்டுப்பூச்சி வளர்த்தலை, மீன் வளர்த்தலை, நெசவு செய்தலை, பானை செய்தலை, தேனீக்கள் வளர்த்தலை எல்லாம் நான் அரசு பணியாக மாற்றுவேன் என்று சொல்லும்போது என்னை கேலி பண்ணி எங்க ஊர் ஆட்டுக்காரன், எங்க ஊர் மாட்டுக்காரன் என்றெல்லாம் கேலி பண்ணினார். என்னிடத்தில் கேட்பார்கள், படித்தவன் போய் வேளாண்மை செய்வதா என்று கேட்டார். நான் உடனே பதில் சொல்லணும், படித்தவனுக்கு பசிக்குமா பசிக்காதா? அப்ப படிச்சிட்டோம் எங்களுக்கெல்லாம் பசிக்காதுன்னா சாப்பிடாதீங்க, பட்டினியா இருங்க. படித்தவன் வேளாண்மை செய்யலாமா என்று கேள்வி எழுகிற காலத்தில் வேளாண்மையே பாடமாக படிப்பாக படிக்க வந்திருக்கிற உங்களை நினைக்கிற போது எனக்கு பெருமை மகிழ்ச்சியுமாக இருக்கு. வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேளாண்மை என்பது நம் பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், கல்ச்சர். அதனாலதான் அதை அக்ரிகல்ச்சர் என்று ஆங்கிலத்திலே சொல்கிறார். அது வாழ்வியல் முறை, அது ஒரு வாழ்வியல், அது தனியா ஒரு தொழில் இல்லது. நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், மீனை உண்டுகளிப்போரை நிந்தனை செய்வோம் என்கிறார் பெரும்பாவளன் பாரதி. நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் எத்தனை முறை உழவின் பெருமையை வலியுறுத்துகிறார் என்று பாருங்கள். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுவார் உலகிற்கானே அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் போது. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. இந்த குறளின் பொருள் கட்டாயம் உங்க எல்லோருக்கும் உறுதியாக ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கணும். உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை என்றால், உலகில் எந்த உறவும் வேண்டாம் என்று பற்றற்று போன ஞானி, மண்ணாசை பொன்னாசை மக்களாசை எல்லாவற்றையும் துறந்து போன துறவி கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாது என்கிறார். இதைவிட உழவின் பெருமையை யாரும் சொல்ல முடியாது. அதனாலதான் உழவாண்மை என்பது, நீங்கள் அறிவுச்சிறந்த என் தம்பி தங்கைகளே, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை, உணவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. அதனால்தான் உழவை மீட்போம், உலகை காப்போம் என்று நாம் முழங்கி வருவதற்கு காரணம் அதுதான்.